உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா? நான் பிறக்கும் போது கூட நீங்க இதே மாதிரி பணக்காரரா தானே இருந்தீங்க? ஆமா. அப்ப நான் விகாரமா பிறந்தேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வேண்டாத பொருளை குப்பை தொட்டியில வீசி எறிகிற மாதிரி என்ன எரிஞ்சிட்டீங்களா? நீங்க பிறந்தப்ப உங்க அப்பா கூட இதே மாதிரி தான் செய்தாரா? எது இல்ல, நீங்களும் என்ன மாதிரி தானே இருக்கீங்க, அதனால உங்க அப்பா உங்களை வேணான்னு சொல்லிட்டாரான்னு கேட்கிறேன். இல்ல. ஏன்? அவர் அழாதவர், இந்த வேதனையை புரிஞ்சுக்க முடியாதவர். இல்ல, உங்க அப்பா ஏன்? அதனால தான் அவருக்கு இருதயம், இரக்கம், பாசம் எல்லாமே இருந்தது. எங்க அப்பா பெரிய பணக்காரர், அவர்கிட்ட இரும்பு பெட்டி மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ள பணத்தையும் கௌரவத்தையும் மட்டும்தான் வச்சு பூட்டியிருக்காரு. அதனால தான் பெத்த பிள்ளையே வேணான்னு சொல்லிட்டாரு. கண்ணா, அப்பா, என் விகாரத்துக்கு காரணமே நீங்க தாங்கிறத மறந்துட்டு என்ன வெறுத்து ஒதுக்கி அனாதையா அலையும்படியா செஞ்சிட்டீங்களே. இதை விட நான் பிறந்தப்பவே என்ன கொண்டு இருக்கலாமே.